Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, வைராக்கியம் கொள்வது நல்லது. நிறைய நேரங்களில் இந்த பொண்ணு வைராக்கியமா இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வசனம் என்ன சொல்லுது வாசிக்கலாமா? கலாத்தியர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கலாத்தியர் புஸ்தகம் நாலு பதினெட்டு என்ன சொல்லுதுன்னு வாசிக்கலாமா?
நல்விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான்.
பாருங்க, நல்ல விஷயத்துல வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான். நான் ஜெபிக்காம சாப்பிட மாட்டேன், ஜெபிக்காம வெளியே போக மாட்டேன், நான் வேதம் வாசிக்காம வெளியே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் ஆலயத்துக்கு போவேன், நான் உபவாசிப்பேன் அப்படின்னு நல்ல விஷயத்துக்கு, வேற எந்தெந்த நல்ல விஷயம் இருக்குதோ அந்த விஷயத்துக்கெல்லாம் வைராக்கியம் கொள்வது நல்லது. புரியுதுங்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க நான் வந்து இந்த காரியத்துக்காக நான் சாப்பிட மாட்டேன், என்னை வெளியே கூட்டிட்டு போகலன்னா நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு இதை வாங்கி தரலன்னா சாப்பிட மாட்டேன், இப்படியெல்லாம் நீங்க சொல்றீங்கல்ல, தேவையில்லாததெல்லாம் வைராக்கியம் கொள்றீங்கல்ல, அதெல்லாம் விட்டுடுங்க. நல்ல விஷயத்துக்காக, சுவிசேஷத்துக்காக, ஜெபத்துக்காக, விடுதலைக்காக, அநேகருடைய டெலிவரன்ஸுக்காக வைராக்கியமா ஜெபிக்கணும். ஆண்டவரே, என்னைக்கு நீங்க எனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டா விட மாட்டேன், இன்னைக்கு அவங்களை விடுதலையாக்காம விட மாட்டேன், ஆண்டவரே நீர் எனக்கு உதவி செஞ்சாரணும்னு சொல்லி வைராக்கியமா ஜெபிக்கிறதுக்கோ, வைராக்கியமா உபவாசம் இருக்கிறதோ, வைராக்கியமா வேதம் வாசிக்கிறதோ, வைராக்கியமா ஆலயத்துக்கு போகிறதோ, வைராக்கியமான காரியங்கள், தேவனுக்காக வைராக்கியம் கொள்வது, நல்ல விஷயங்களுக்காக வைராக்கியம் கொள்வது நல்லது. புரியுதுங்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, வசனம் அதுதான் சொல்லுது. நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லது தான். புரியுதுங்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என்னைக்கு நம்ம வைராக்கியமா இருப்போம். ஈஸியா நம்ம விட்டு கொடுக்க வேண்டாம். ஒரு காரியத்துல ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நல்ல வைராக்கியமா ஜெபம் பண்ணுவோம். நல்லதுன்னு பைபிள் சொல்லுது. நல்ல விஷயத்துக்கு பய வைராக்கியம் கொள்வது நல்லது. வீட்டில் போய் சொல்லாதீங்க, பாஸ்டர் வைராக்கியமா இருக்கு நல்லதுன்னு சொல்கிறார், அதனால நான் இன்னைக்கு இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அதுக்கு இல்லை, நல்ல விஷயத்துக்காக. புரியுதுங்களா? நல்ல விஷயத்துக்காக வைராக்கியம் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார், அந்த வைராக்கியத்தை நிறைவேற்றுவார். ஆமென். எதுக்காக, எந்த நோக்கத்துக்காக வைராக்கியமா நீங்க இருக்கிறீங்களோ, தேவனுக்காக நல்ல விஷயத்துக்காக இருக்கிறீங்களோ, அது நிச்சயம் கர்த்தர் நிறைவேற்றுவார், அதை அங்கீகரிப்பார். ஆமென். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் தேவனுடைய விஷயத்து நல்ல காரியங்களுக்கும் வைராக்கியம் என்று ஜெயம் எடுக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. பிசாசை ஜெயிக்க வைராக்கியமாய் நின்று பிசாசை ஜெயிக்க கர்த்தர் கிருபை பாராட்டி அருளும். பிசாசானவன் ஒன்றும் அவர்களை தொடாதபடிக்கு வெளியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். நன்மை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். God bless you.
Hello, praise the Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.